RCB ஃபேன்ஸ் எல்லாமே செம்மையான கடுப்பில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அடுத்தடுத்து விக்கெட் பெரிதளவில் எதிர்பார்க்கப்பட்ட விராட் Kohli, ஏபிடி, ஹெட்மயர், மொயின் அலி இந்த மாதிரி வந்து நட்சத்திர பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே வந்து ஒற்றை இலக்கத்தில் அவுட் ஆகி வெளியில் போயிருக்காங்க. பார்த்திவ் பட்டேலை தவிர எந்த ஒரு பேட்ஸ்மேனுமே வந்து சரியாக வந்து விளையாடலை. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து சர்ச்சையான ஒரு அவுட் ஆகிருக்காரு. அவர் யார் அப்படின்னா நவதீப் சைனி. அவர் வந்து ஏழாவது ஆளாக வந்து அவுட் ஆயிருப்பார். அவரை வந்து அவுட் பண்ணது யார் அப்படின்னா இம்ரான் தாஹிர் வந்து பால் போட்டிருப்பாரு. அந்த பாலில் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிடபிள்யூ ஆயிருக்கும். எல்பிடபிள்யூ ஆகும்போது அம்பையர் வந்து not out கொடுத்துருப்பாரு. தோனி பார்த்தீங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ணுவார். ரிவ்யூக்கு போயிருப்பாங்க. ரிவ்யூவில் பார்த்தீங்க அப்படின்னா எல்பிடபிள்யூ வந்து not out அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. தோனி ஃபேன்ஸுக்கு எல்லாமே வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து டிஆர்எஸ் அப்படிங்கிறது வந்து தோனி ரிவ்யூ சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தோனி ரிவ்யூ கேட்டு அது வந்து not out அப்படின்னு வந்திருக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து பேட்டில் டச் ஆயிருக்கும். ஸோ வந்து பேட்டில் பட்டு அவருடைய காலில் பட்டு அந்த பாலை வந்து வாட்சன் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. எல்பிடபிள்யூக்கு வந்து ரிவ்யூ கேட்டிருப்பாங்க. ஆனால் எல்பிடபிள்யூவில் வந்து not out கொடுத்துருப்பாங்க. பால் வந்து பேட்டில் டச் ஆன காரணத்தினால அது வாட்சன் கேட்ச் பிடிச்சி அவர் வந்து கேட்ச் முறையில் அவுட் ஆகி வெளியில் போயிருப்பார். இந்த ஒரு விக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளத்தில் கொஞ்ச நேரம் வந்து பெரிய ஒரு சர்ச்சையை வந்து ஏற்படுத்துச்சு. சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா செம்ம ஹாப்பியில் வந்து இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.